Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ முத்து நம்மக்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கார். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நமக்கு நன்றி சொல்லியிருக்கார். இவ்வளோ நாள் என்னை கூட்டிகிட்டு வந்தவங்களுக்கு நன்றி. நான் பெரிய ஒரு ஸ்டார்லாம் கிடையாது, இல்லை என்கிட்ட ஒரு வசீகரமான தோற்றம் கிடையாது, ஆனால் என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்ததுக்கு நன்றி. இதுக்கு மேலேயும் நான் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எனக்காக அஞ்சு ஓட்டு, நிறையெல்லாம் கேட்கல, நம்ம அதை பார்த்து சிறப்பாக செஞ்சிடலாம். வெறும் அஞ்சு ஓட்டு, இன்னும் இருக்கிற அஞ்சு நாளுக்கு அஞ்சு ஓட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. அண்ட் இதுக்கு மேலே நான் அவங்க கூட வந்து எப்படி பேச முடியும் அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ இதனால் வரைக்கும் அவர் பேசினதே கிடையாது. மற்றவங்களாம் வந்து கேமரா முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, என்னோட ஃபேன்ஸ் தான் எல்லாத்துக்கும் காரணம், என் ஃபேன்ஸ் என்ன பார்த்துக்கிட்டாங்க. அண்ட் இன்னைக்கு கூட ஒரு விஷயம் காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது சௌந்தர்யா வந்து இவர்கிட்ட, நம்ம ரயான் கிட்ட சொல்லிட்டு இருந்திருப்பாங்க, என்னோட ஃபேன்ஸ்லாம் எனக்கு ஒரு ஆர்கானிக் ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு எனக்கு தெரியும், அவங்க வந்து என்ன மாதிரியே தான் இருப்பாங்க, உங்களை மாதிரி தான் இருப்பாங்க கண்டிப்பாக. அதாவது இப்போ ஒரு கண்டஸ்டன்ஸ் பற்றி பேசுகிறாங்க, அவங்கள புல் டவுன் பண்ணுறாங்க அப்படின்னு இவங்கெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா, ஆனால் என்றைக்கும் அவங்க ஃபேமிலியோ இல்லை அவங்க கிட்ஸையோ பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. என்னோட ஃபேன்ஸை பற்றி எனக்கு தெரியும் அப்படின்றாங்க இல்லையா. உங்கள் ஃபேன்ஸ்மா பெரியவங்கள இருந்து சின்ன குழந்தைங்களை கூட விட்டு வச்சதில்லை. நம்ம மஞ்சரியோட பையன் வந்திருப்பாரு. அப்போ வந்து அவர் சௌந்தர்யா கிட்ட சும்மா ஏதாவது கொஷின்ஸ் கேட்டிருப்பாரு. அப்போ அவங்களுக்கு சௌந்தர்யாக்கு ஆன்சர் தெரியல அப்படின்போது, அம்மா இது மக்குமா அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கும் உடனே சௌந்தர்யா சப்போர்ட்டர்ஸ்லாம் அப்படியே கொதிச்சு எழுந்து அந்த குழந்தை மேலே கோவப்படுறாங்களாம், என்ன பேரண்டிங் பண்ணியிருக்காங்க இவங்க, குழந்தைய வளர்க்க தெரியல, அந்த பையன் என்ன வாய் பேசுறான், மஞ்சரி ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க பையன் நல்லா பேசுவான்னு, ஆனால் இப்படி தான் பேசுவானா அப்படின்னு அந்த குழந்தைய முதற்கொண்டு விடாம பேசினாங்க தான். ஆனால் இவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னா இப்போ மக்கள்கிட்ட, இல்லை இல்லை என் ஃபேன்ஸ்லாம் அப்படி கிடையாதுன்னு இருக்காங்க. அப்படி பார்த்தா உங்களுக்கு பாதி ஃபேன்ஸே இருக்கக்கூடாது, ஏன்னா உங்களோட ஃபேன்ஸ் பாதி பேர் பயங்கரமாக அப்யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க சௌந்தர்யா. அதுக்கு வெளியே வந்து நீங்கள் என்ன ரிப்ளை கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம். Okay, coming to Muthu. So Muthu நம்மக்கிட்ட ஒரு வேண்டுகோள் வச்சிருக்கார். ஸோ எனக்காக நீங்கள் ஓட் பண்ணுறதுனா ஓட் பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. முத்து, நீங்கள் இதை ஒரு வேண்டுகோளை எங்ககிட்ட கேட்க வேண்டாம். நீங்கள் எங்களோட சொத்து, நீங்கள் ஒரு தமிழனா தமிழை இந்த இடத்துல பெருமைப்படுத்திருக்கீங்க. ஒரு மனிதன் எப்படி இருக்கணும், அவனோட உழைப்பு, அவனோட அறிவு, அவனோட மனிதாபிமானம் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் இந்த வீட்டுக்குள்ள நீங்கள் காமிச்சிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஓட் பண்ணி ஜெயிக்க வைக்கிறது நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். அண்ட் ஓட்டு போட வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்குது. நீங்கள் கையெடுத்து எங்ககிட்ட வேண்டுகோளாக கேட்குறதா எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. உங்களோட நல்ல குணத்துக்கு இந்த மாதிரி பிஆர் ஓட்டை வச்சும் வெறும் அழகை வச்சும் நடிக்கிறவங்களும் சரி, இல்லை ஒருத்தரோட பாயிண்ட் அப்படியே காப்பி பண்ணி தனக்கு சாதகமாக பேசுகிற ஜாக்லினோ சரி, இவங்க கூட கம்பேர் பண்ணும்போது ஆப்வியஸாக உண்மையாக இருக்கிற முத்துக்குமரன் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் ஆசைப்படுறோம். பட் ஒரு சில ஹேட்டர்ஸ் வந்து எப்படி கதறாங்க அப்படின்னா, என்னடா நேற்று தான் தீபக்குக்காக அப்படி அழுத, நைட்டெல்லாம் தூங்காம உட்காந்து அழுகிற மாதிரிலாம் நடிச்சா அதுக்குள்ளே வந்துட்டு ஓட் கேட்டுட்டு இருக்கே, என்னடா இது ஓவர் ஆக்டிங்காக இருக்கு அப்படின்னு. டே முட்டா பயல்களா, உங்களுக்குலாம் கொஞ்சமாவது புரியுதா? அவர் அழுதார், அந்த இமோஷன்ஸ் எப்படி இருந்ததுன்னு யோசிங்க. நமக்கு தெரியுது ஒருத்தனுக்கு ஓட்டு இல்லாம தான் வெளியே போறான்றது நமக்கு தெரியுது. பட் அந்த ஸ்பாட்ல நான் உன்னை கொன்னுருவேன் அப்படின்ற கோபம் வருதுன்னா அவருக்கு அந்த இடத்துல ரியலைஸ் ஆகவே இல்லை. மக்கள் ஓட்டு இல்லாம தான் தீபக் போறாரா அப்படின்றது கூட புரியாம தான் அந்த வார்த்தையை சொல்றாரு. அவருக்கு ஒரு சடன் இமோஷன்ஸ். இப்போ நம்ம ஏதோ நல்லா நார்மலா போயிட்டு இருக்கோம், சடனாக ஒரு விஷயம் நடக்கும்போது நம்மளே அப்படியே பிளாங்க் ஆயிடுவோம். அந்த மாதிரி முத்து பிளாங்க் ஆகி கொன்றுவேன்னாரு, அழுதாரு. அவரால் அதை நம்பவே முடியல. நீ டாப் த்ரீக்கு டிசர்விங்கான பர்சன் ஆச்சு, என் கூட டாப் ஃபைனல்ஸ் நீ நிப்பன்னு நினச்சினே, நீ வெளியே போனது என்னால் நம்ப முடியல. அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியே வராமல் அவர் அழுதாரு தான்.
புலம்புனாரு தான். நைட்டெல்லாம் கொசுக்கடியில் உட்காந்துருந்தார். அந்த சோஃபால போய் தனியாக உட்காந்து அங்கே தூங்கினாரு. ஸ்மோக்கிங் ஏரியாவில் போய் அவர் இதுக்கு வரைக்கும் போனதே கிடையாது. ஆனால் தீபக் அங்கே தான் இருப்பாருன்றதுக்காக அங்கே போய் உட்காந்து கொஞ்ச நேரம் அவரோட மனசை தேத்திக்கிட்டார். தீபக் அண்ணா இங்கெல்லாம் இருந்துச்சு அப்படின்னு. இந்த வீட்டில் நமக்கு நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை, நம்ம கூட இருக்கிறவங்க கூட தான் நம்ம ஆப்வியஸாக இருந்தாகணும் அப்படின் போது ஒரு கட்டத்துக்கு மேலே யார் மேலேயாவது நமக்கு ஒரு அன்பு வரும். ஓகே, நம்மளோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ண ஒரு நபர். அப்படிதான் முத்து தீபக்கை பார்த்தார். ஸோ அப்படிப்பட்ட தன் கூடவே தன் அண்ணனா நினைச்ச ஒருத்தர் போனாருன்ற ஃபீலிங்ஸில் இருந்தார். பட் ஒரு கட்டத்தில் அவரே சொன்னாரே, ஆமா இது மக்கள் கருத்து, மக்களோட தீர்ப்பை நம்ம எதுவுமே பண்ண முடியாது, நான் அழுதாலும் புலம்புனாலும் இது மக்களோட தீர்ப்பு, அதை விமர்சனம் பண்றதுக்கு எனக்கு தகுதி இல்லை, நான் அதை பத்தி பேச விரும்பல, இது மக்களோட தீர்ப்பு தானே, பரவாயில்ல, எங்க அண்ணன் வந்து எல்லாத்தையும் சாதிச்சுட்டு தான் போயிருக்கு, யாருக்கு கிடைக்கும் பிக் பாஸ், யாருக்கு இந்த அளவுக்கு பேசுவார், எங்க அண்ணனுக்கு பேசியிருக்காரு, வயசுன்றது வெறும் வார்த்தை தான், அதை தாண்டி வாழ முடியும்னு எங்க அண்ணன் காமிச்சிருக்குன்னு அவ்வளோ பெருமைப்பட்டாரு, அதை கடந்து வரதான் செய்ய முடியும், உட்காந்து அதுக்குன்னு டெய்லியும் அழணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா, முட்டா பயில்களான்ற மாதிரி தான் இருக்கு. அவரை பத்தி நெகட்டிவா பேசணுன்றக்காக எதை வேணாலும் கதறுவீங்களான்ற மாதிரி தான் இருக்கு. இப்போ நேத்து நம்மளோட ரவி சாரை வந்துட்டு இவர் சொல்லிட்டார், சேதுபதி சார், நீங்க வந்து முத்துக்குமரனுக்கு பிஆரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி முத்தோட உழைப்பை அசிங்கப்படுத்துறீங்க, இத்தனை நாள் அவன் கஷ்டப்பட்டு இங்க வேலை பார்த்திருக்கான், அதுக்கு நீங்க வந்து நான் தான் பிஆர் வேலை பார்த்து தான் ஜெயிக்க வச்சுன்ற மாதிரி பேசுறீங்களா, இது கரெக்டா இருக்கா அப்படின்னு கேட்டார். ஆனால் இதுவே வேற ஒருத்தரா இருந்திருந்தாங்கன்னா, என்ன சார் நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, நான் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கேன், நீங்க வந்து என்னோட பேரை கெடுக்கிற மாதிரி பண்ணிட்டீங்களே, என்னன்னா இது அப்படின்னு கேட்டிருக்கலாம். அதை போய் அவர் ரவிக்கு கிட்ட பேசவே இல்லை. ரவி சார் கூட ஒரு இடத்துல உடஞ்சி உட்காரும் போது, அண்ணா விடுன, நீ என்ன இந்த அளவுக்கு ஃபீல் பண்ற, அதாவது எனக்கு இதுக்கு மேலே நீ சப்போர்ட் பண்ணாத, நான் பாத்துக்கிறேன்றது தான். அண்ணா இப்போ என்ன நான் தோத்து போவேனா, தோத்து போனாலும் பரவாயில்லண்ணா நான் அதை பாத்துக்கிறேன், நீ அதுக்காக ஃபீல் பண்ணாத, உனக்கு என்னென்ன வேணும், காஃபி வேணுமா, டீ வேணுமா, தண்ணி வேணுமா, உனக்கு எது வேணாலும் என்கிட்ட கேளு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிம்பிளா முடிச்சிட்டார். அவர் நடிக்கிறாரு, அவருக்கு வந்து நடிச்சுதான் ஓட்டு வாங்கணும், மக்களை ஏமாத்தணும்னு நினைச்சா இந்த இடத்துல ஒரு சிம்பத்தி கார்டு பிளே பண்ணிருக்கலாமே. ரவி சார் நான் கஷ்டப்பட்டு இங்கே வந்திருக்கேன் சார், உங்களால் என் பேர் கெடுதே சார் அப்படின்னு அவர் ஒரு ட்ராமா கிரியேட் பண்ணி அங்கே ரவியை தப்பாக அக்யூஸ் பண்ணிட்டு அவரை நல்லவராக காமிச்சிருந்துருக்கலாம். பட் அதை அவர் பண்ணலை, வேண்டாம் அவ்வளோ சீன்லாம் தேவையில்லைன்ட்டு அதை அப்படியே கடந்து வந்துட்டார். ஸோ நல்லவனா நடித்து மற்றவங்களை ஏமாற்றி தான் முத்து இந்த இடத்துக்கு வரணுன்ற அவசியமே கிடையாது. முத்துவை சுற்றி இருக்க அத்தனை பேர் தப்பாக சொன்னாலும் சரி, இத்தனை நாட்கள் அவரை பார்த்துருக்கோம், அவர் யார், அவரோட உழைப்பு என்ன, அவரோட மனிதாபிமானம் என்ன, அவரோட குணம் என்னன்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ டிசர்விங் கண்டஸ்டன்ட் இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டோட டைட்டில் வின்னருக்கு டிசர்விங்கான ஒரு நபருக்கு தான் நாங்கள் ஓட் பண்ணிட்டு இருக்கோம். மறுபடியும் ஓட் போடுவோம். மக்கள் கிட்ட வந்து பேசுறாரு, நன்றி சொல்றாரு, எனக்கு ஓட் பண்ணுங்கன்னு கேட்கிறாருன்னா அது அவரோட எண்ணம். இத்தனை நாள் என்னை கூட்டிட்டு வந்துட்டீங்க, இதுக்கு மேலேயும் நீங்க என்னை காப்பாத்துங்க அப்படின்னு அவர் சொல்றாருன்னா அது அவரோட எண்ணம். ஆனால் இதுக்கு டிசர்விங் உங்களை விட வேற யாரும் டிசர்விங் கிடையாது குமரா, நீ தான் ஜெயிப்ப. எத்தனை பணம் இருக்கு, பிஆர் ஓட்டு வாங்கினாலும் பாட் வச்சு ஓட்டு வாங்கினாலும், இல்லை உங்களை நீங்க பேசுறது அப்படியே காப்பி பண்ணி ஒரு சிலர் பேசுறாங்க. இப்போ ஜாக்லின்லாம் அதை தான் பண்ணுவாங்க, முத்துக்குமரன் பேசுறதை அப்படியே எடுத்துட்டு வந்து பேசுவாங்க.
இன்னைக்கு காலையில் கூட ஒரு டாஸ்க் நடந்துச்சு. அதாவது டாப் எயிட் சேலஞ்சிங் எயிட், இந்த ரெண்டு பேரும் வந்துட்டு, அதாவது சேலஞ்சிங் எயிட் வந்து டாப் எயிட்டை உடைக்க முடிஞ்சதா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஜாக்லினோட ஆன்சர் என்னவா இருந்தது அப்படின்னா, பிக் பாஸ் இவங்க வந்து எங்களை பேசினது எங்களால் உடைக்கவே இல்லை, ஏன்னா இவங்க பேசினது அடுத்தது நாங்கள் வெளியே போய் எப்படி நாங்கள் பார்க்கணுன்ற கண்ணோட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்துச்சு அப்படின்னார். இதை தான் சாட்டர்டே வந்துட்டு முத்து சொன்னார். அதை அப்படியே காப்பி பண்ணி மண்டே எபிசோட்ல இவங்க ஜாக்லின் பேசுகிறாங்க. இப்படி அவரை காப்பி பண்ணி எல்லாம் அவங்க நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரிஜினல் யார் போலி யார் அப்படின்றது எங்களுக்கு தெரியும். இதுக்கு டிசர்விங்கான கண்டஸ்டன்டான முத்துக்குமரனுக்கு ஓட்டு போட வேண்டியது எங்கள் கடமை. அவர் எங்கள் கிட்ட கேட்டு ஓட்டு வாங்கல, எங்கள் கடமையை நாங்கள் செய்யணுன்றதுக்காக ஞாபகப்படுத்தியிருக்கார். அண்ட் இதுக்காக நீங்கள் கதறாதீங்கடா. நீங்கள் கதறதை பார்க்கும்போது பரிதாபமாக இருக்கு. இப்போவே இவ்வளோ கதறலாக இருக்கே, டைட்டில் வின் பண்ணி முத்து வரும்போது உங்களோட நிலைமையை நினைக்கும் போது ரொம்ப கவலை இருக்கு. ஸோ இப்போவே மனசை தேத்தி வச்சுக்கோங்க. குமரன் தான் டைட்டில் அடிக்க போறார். அவர் மேலே நீங்கள் எவ்வளோ நெகட்டிவாக ஸ்ப்ரெட் பண்ணாலும் ஒரு யூஸும் கிடையாது. ஸோ பாப்போம் இன்னும் வேற என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.